அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர். இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். ஆறுமுக பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது திருத்தலம் இது. மற்ற திருத்தலங்களுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால், கடற்கரையோரம் அமைந்த ஒரே திருக்கோவிலும் இதுதான். பொதுவாக முருகப்பெருமானின் திருக்கோவில் அனைத்தும் ஏதாவது ஒரு குன்றின் மீது அமைந்திருக்கும். ஆனால் திருச்செந்தூர் திருத்தலம் சமதளத்தில் அமைந்திருப்பதாக பலரும் கூறுவார்கள். ஆனால் இதுவும் முன்காலத்தில் குன்றாக இருந்த இடம்தான் என்றும் பின்னாளில் கடல்மட்ட உயரம் காரணமாக சமதளமாக மாறிப்போனதாகவும் சில ஆய்வுகள் சொல்கின்றன. இங்கு குன்று இருந்ததற்கு சான்றாக தற்போது இருக்கும் வள்ளி குகை பகுதியை சுட்டி காட்டுகிறார்கள். சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த இடம் இதுவாகும். இங்கு ராஜ அலங்காரத்தில் சண்முகனாக கைகளில் அன்னை தந்த வேல் தாங்கி வெற்றி வீரனாக அருள்கிறார் முருகப்பெருமான். இங்கு நடைபெறும் கந்த சஷ்டி விழாவும் அதன் ஒரு பகுதியாக நடைபெறும் சூரசம்ஹார நிகழ்வும் உலக பிரசித்தி பெற்றதாகும். பிறப்பால் ஊமையான குமரகுருபர சுவாமிகள் தனது ஐந்தாவது வயதில் இத்தலம் வந்து பேசும் திறனை பெற்றார் என்பது வரலாற்று பதிவு. இங்குள்ள முருகப்பெருமான் தன் கைகளில் ருத்ராட்ச மாலையும் தாமரை மலரும் கொண்டு பூஜிக்கும் அருட்கோலத்தில் வீற்றிருக்கிறார். இங்கு முருகப்பெருமான் பூஜித்த பஞ்சலிங்கங்கள் உள்ளன. இதனை பெரும்பாலான மக்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. கருவறையின் வடக்கு பகுதியில் உள்ள சிறிய வாசல் வழியாக நுழைந்து சென்றால்தான் இந்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்க முடியும். இந்த ஆலயத்தின் மேற்கு பகுதியில் உள்ள ராஜகோபுரம் மிகவும் பெரியது. மூலவரான சுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு நோக்கியும் அருள் புரிகின்றனர். முருகனின் பிரதான சன்னதி செந்தில்நாதன் என்றும், திருச்செந்தூர் முருகனின் இரு உற்சவ மூர்த்திகள் ஜெயந்திநாதர் மற்றும் சண்முகர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த திருத்தலத்தில் மற்ற திருத்தலங்களில் இல்லாத மற்றுமொரு சிறப்பு என்னவெனில் நாழிக்கிணறு அமைந்திருப்பது. வறட்சியின் போது மக்களுக்கு தண்ணீர் பெற பயன்படுத்தினர் இந்த நாழிக்கிணற்றினை.
நாழிக்கிணறு கோயிலுக்கு தெற்கே அமைந்துள்ளது மற்றும் பக்தர்கள் தெய்வத்தை வழிபடுவதற்கு முன்பு கிணற்று நீரை தூய்மைப்படுத்த பயன்படுத்துகின்றனர். கந்தசஷ்டி விழாவுடன் இணைந்து சூரபத்மன் மற்றும் அசுரர்களை ஸ்கந்தன் வென்றதை கொண்டாடும் சூரசம்ஹாரம் திருவிழாவும் ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டி பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திருச்செந்தூர் மண்ணை மிதித்து கொண்டு இருக்கின்றனர். மாதந்தோறும் வரும் பௌர்ணமி தினத்தன்று மக்கள் கூட்டம் அலை மோதி அந்த கடற்கரையே நிரம்பி வழிகின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருச்செந்தூர் மண்ணுக்கு சென்று எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளை பெற்று வாழ்வில் வளம் பெற வேண்டுகின்றேன். இந்த காணொளியை அனைவருக்கும் பகிர்ந்து எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளை அனைவரும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.